இருந்து எழுகின்ற காற்றோடு வெளிவருகின்ற என் தாய் மொழியாம் தமிழை வணங்கி தில்லை அம்பலரை வணங்கி திருவுடைய சொற்களால் மாணிக்க வாசகர் சொல்ல திருவாசகத்தில் கோயில் மூத்த திருப்பதிகம் மற்றும் கோயில் திருப்பதிகம் இவற்றை தங்கள் முன் ஒப்புவிக்க வந்துள்ளேன் தாருங்கள் தங்களின் பொன்னான நேரத்தை திருச்சிற்றம்பலம் கோயில் மூத்த திருப்பதிகம் உடையாளுன்ற நடுவுருக்கும் உடையா நடுவுள் நீ இருத்தி அடியேன் ஏன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம் முடியா முதலே என் கருத்து முடியும் பொன்னம் முன்னின்றேன் முன் நின்று ஆண்டாய் என்னை முன்னம் மதுவை முயல் உற்று பின் நின்று ஏவல் செய்கின்றேன் துப்பொழிந்தேன் வெம்மானே என் நின்றருளி வர நின்று போந்தீர் என்னாவுடல் அடியார் உன் நின்றுவனார் என்னாரோ கூத்துகந்தானே உகந்தானே அன்புடைய அடிமை முழு முழு முதலே முதலே மூவருக்கும் என் தனக்கும் வழிமுதலே நின் பழவடியார் திரள்வான் குழுமி கெழு முதலே எருள் தந்திருக்க இறங்கு என்று அழுமதுவே அன்றி மற்றேன் சேகேன் பொன்னம் பலத்தரை சே அரை அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்று அருள் நோக்கி இறை தேற்கொக்கோ துறவுபகல் ஏசற்றிருந்தே வேசற்றேன் கரை அடியார் கலி சிற்ப காட்சி கொடுத்து நடிகேன் பால் பிறை சேர்பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான் பேணா நிற்பேன் நின்னருளே தேசானேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேதிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்த இனித்தான் இறங்காயே இறங்கும் நமக்கம் பல கூத்தன் என்றென்றே மாந்திருப்பேனை அருங்கர் பனை ஆழ்வார் இலிமாடாவேனோ நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வரையுங்கள் வாழ்வே வாவென்றருளாயே அருளா தொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆறிங்கு பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல அருளார் மருளார் மனதோடுனாய் புரிந்து வருந்துவேனை வாவென்றோம் தருளார் கூட்டங்காட்டாயல் செத்தே போனார் சிறியாரோ சிரிப்பார் கழிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டும் திருவார்த்தை பிரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறு இருந்தும் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவாய் என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயே இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே நல்கா தொழியா நமக்கின்றும் நாமம் பிதற்றை நயனநீர் மல்கா வாழ்த்தா குலரா குளரா வணங்கா மனத்தால் நினைக்குருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே ஒழ்கா நிற்கும் உயிர் கிறங்கி அருளாய் உன்னை உடையானி திருச்சிற்றம்பலம் கோயில் திருப்பதிகம் மாறி நின்றெண்ணை மயக்கிடும் வஞ்ச புலனாய்ந்தின் வழியடைத்த முதே ஊரி நின்றேன் உள் எழுப்பரம் சோதி உள்ளவா காண வந்தருளாய் தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துரை இறை சிவனை இருலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே அன்பினால் அடியேன் கை ஆனந்தமாய் கசிந்திருக என் வரமல்லா இன்னருள் தந்தாய் யான் இதற்கு கிளனோ கைமாறு முன்பமாய் பின்பும் முழுதுமாய் பறந்த முத்தனே முடிவிழா முதலே

உணர்தமா முனிவர் உணவுக்கு தெரி வரும் பொருளே இனங்கிலே புறப்பருக்கும் எம் மருந்தே திணிந்ததோர் இருளில் தெளிந்தது வெளியே திருப்பிருந்து சிவனே குளங்கள் தாமில்லா இன்பமே உன்னை குறுகினேர் இனி என்ன குறையே குறைவிலா நிறைவே மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்தேன் மனத்துடை மண்ணிய மண்ணே சிறை நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்து சிவனே இறைவனே இனியின் உடலிங் கொண்டாய் இனி உன்னை எண்ணிறக்கேனே

மண்டம்னைத்துமாய் முளைத்து பறந்ததோர் படரொளி பரப்பே நீள் அயலுள்ளார் ஆனந்தமாய்க்குமின் சோதி சோதியாய் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கரிய ஆதியே நடுவே அந்தமே பந்தம் அருக்கும் ஆனந்தமா கடலே தீதிலா நன்மை திருமொருக்குன்றே திருப்பெருந்துரையுரை சிவனே யாதுனி போவதோர் வகை என கருளாய் வந்து நின் இணை எடுத்தே தந்ததொன்றென்னை கொண்டதென்றென்னை சங்கரார் கொலா சதுரர் அந்த ஒன்றெல்லா ஆனந்தம் பெற்றேன் யாதுனி நீ பெற்றதொன்றின் பால் சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துரையுரை சிவனே எந்த ஈசா உடலின் கொண்டாய் ஞானுதற்கிழனோர் கைமாறே திருவாசகத்திற்கு உருகாதோர் ஒரு வாசகத்திற்கும் உருகார் அத்தகைய பக்தி ரசம் சொட்ட சொட்ட எளிய இனிய திருவாசகத்தில் கோயில் மூத்த திருப்பதிகம் மற்றும் கோயில் திருப்பதிகம் இவற்றை படிக்கும் வாய்ப்பினை நல்கிய தங்களுக்கு